Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் மாடி தோட்டத்தில் நாங்கள் வந்து குட்டியாக ஒரு நர்சரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பிளான்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருந்துச்சு. அந்த பிளான்ஸ் எல்லாமே சோல்ட் அவுட் ஆயாச்சு. இப்போ புதுசாக அடுத்த பிளான்ஸ் எடுத்திருக்கோம். இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக இருக்கிற கொய்யா. இது ஒருத்தங்க வாங்கி கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து சிங்கிளாக தான் வாங்கியிருந்தோம். வேறு யாருக்காச்சும் வேணும்னு கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து அடுத்த அப்டேட்டில் வாங்கி வாங்கி கொடுக்குறோம். அடுத்ததாக வந்து இது வந்து ஆரஞ்சு. இது வந்து எங்கள் வீட்டு தோட்டத்துக்காக நாங்கள் வாங்கினது. ஸோ அடுத்ததாக வந்து இது வந்து மெலஸ்டோமான்னு சொல்லுவாங்க. வயலட் கலரில் பூ பூக்கும். இதோட பிக்சரெல்லாம் நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் ஆட் பண்ணுறேன், அப்போ நீங்கள் பாருங்கள். இது வந்து ஒரு மூணு பிளான்ட் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறமா இது வந்து மரமுல்லைன்னு சொல்லுவாங்க. இது ஃபுல்லாமே நிறைய பூ பூத்து இருக்கும். பெரிய பிளான்ட்டாக தான் இருக்குது. ஒரு அஞ்சு பிளான்ட் இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க. வேற யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்க. அதுக்கப்புறமா வந்து பார்பிடோஸ் செரி, இதுவுமே ஒரு ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் ஃபைவ் பிளான்ட்ஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது வந்து நம்ம ஜூஸுக்காக யூஸ் பண்ணுறது தான். ரெட் கலர்ல இருக்கும், நல்லா புளிக்கும்.
அப்படி நல்லா புளிக்கும்.
நம்ம வந்து சர்பத் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து சீனி சீனியும் இந்த பழத்தையும் போட்டு ஜூஸ் அடித்து நம்ம சிரப் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா சர்பத் யூஸ் பண்ணுற மாதிரி அது கூட தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஜூஸாக யூஸ் பண்ணிக்கலாம்.
சீனி போட்டு.
அதுக்கான ஃப்ரூட் தான் இது. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது, இது இனிக்குமா புளிக்குமா அப்படின்ட்டு. அதை நான் வந்து டீட்டெயில்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து இது Yesterday today tomorrow plant. இது வந்து இன்னைக்கு ஒரு கலரில் இருக்கும், நாளைக்கு ஒரு கலரில் இருக்கும், நாளை கழிச்சு ஒரு கலரில் இருக்கும். அப்படி ஒரு மூணு கலரில் சேஞ்ச் ஆகும். White, lavender, lavender with white அப்படி சேஞ்ச் ஆகும். அடுத்ததா வந்து இது வந்து பவளமல்லி செடி. பவளமல்லி செடினோன்னா பெரிய மரமா வளர்ந்து தானே பூக்கும் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அதுதான் இல்லை. இது வந்து நம்ம இங்க பாருங்க, மொட்டு வச்சாச்சு. மாடி தோட்டத்துல வச்சு வளர்க்குற மாதிரி பிளான்ட். சின்ன செடியிலே பூ பூக்குறது. ஸோ வந்து நீங்க மாடி தோட்டத்துல க்ரோ பேக்கு இல்லைன்னா வாட்டர் can இந்த மாதிரி திங்ஸ்லேயே வச்சு நீங்க சூப்பரா வளர்த்தலாம். மாடி தோட்டத்துல பூவா கவ பூவா தொழிஞ்சு விடும், சூப்பரா இருக்கும். அடுத்ததா வந்து நம்மக்கிட்ட ஆல் டைம் ரொம்ப சேல்ஸ் ஆனது வந்து டேபிள் ஆரஞ்சு. டேபிள் ஆரஞ்சு வந்து அதுலேயும் நிறைய பேருக்கு டவுட் இருக்குது, அது புளிக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டேபிள் ஆரஞ்சு புளிக்க தாங்க செய்யும். ஆனால் வந்து லெமனுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணலாம். ஆனால் லெமனோட ஃப்ளேவர் இருக்காது, ஆரஞ்சோட ஃப்ளேவர் இருக்கும். ஜூஸுக்கு செமையாக இருக்கும். அதுக்கானது தான். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து எங்களுக்கு ஆரஞ்சு ஃப்ரூட்டோடே வேணும்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக ஆரஞ்சு ஃப்ரூட்டோடே வாங்கி வச்சுருக்கோம். அடுத்ததாக வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா. இது வந்து நிறைய கொத்து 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 கொத்தா நிறைய காய்க்கும். குட்டி ஸ்ட்ராபெரி மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி மாடலில் குட்டி கொய்யாக்கா மாதிரி இருக்கும். இதுவும் நான் வந்து பிக்சர் ஆட் பண்ணுறேன் ஃப்ரெண்டில்.
இது வந்து இனிப்பும் புளிப்பும் கலந்த டேஸ்ட்ல இருக்கும். நிறைய காய்க்கும், நல்லா ஈல்டு குடிக்கும். மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்குறதா இல்லை காட்டுற எல்லா பிளான்ட்டுமே நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்குற பிளான்ட்டு தான். அடுத்ததாக வந்து இது வந்து கிராம்பு செடி. இது கிராம்பு செடி வந்து உங்களுக்கு தரையில் வைக்கிறதுக்கு இடம் இருக்கிறவங்க வச்சிங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து நல்ல ஒரு ஈல்டு கிடைக்கும். கொஞ்சம் பெரிய செடியாக வளர்ந்து மாடி தோட்டத்துக்கு எப்படி ஓகேவா அப்படிங்கிறது வந்து எனக்கு அந்த அளவுக்கு ஐடியா இல்லை. ஆனால் மாடி தோட்டத்தில் வைக்க வள வச்சு வளர்த்துறதுக்கும் ஒரு சிலர் வாங்கியிருக்கு, பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக வந்து இது வந்து லவ்லோலிக்கா. இதுவும் வந்து நம்ம வந்து ஊறுகாய் மாதிரி அந்த மாதிரி பர்பஸுக்கு நெல்லிக்காய் மாதிரி சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணுறது தான். ஸோ இதுவுமே நிறைய காய்க்கும், பஞ்சா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஊறுகாய் மாதிரி செஞ்சு சாப்பிட்றதுக்கு, இல்லைன்னா உப்புல போட்டு சும்மா சாப்பிட்றதுக்கு, குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குற மாதிரி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து இந்த இலவங்கப்பட்டுன்னு சொல்லுவாங்க, பிரிஞ்ச் லீஃப்னு சொல்லுவாங்க, இல்லை பிரியாணிக்கெல்லாம் போடுவாங்க, அந்த லீஃப் பிளான்ட்டு தான். ஸோ வந்து இதுவும் இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து நம்ம பிரியாணிக்கெல்லாம் நம்ம காஞ்ச இலை வாங்கி யூஸ் பண்ணுவோம்ல, அதுக்கு பதிலாக நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாகவே பறித்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து புது வரவு என்னன்னா இது வந்து ஆல் ஸ்பைசஸ், சர்வ சர்வ சுகந்தின்னு சொல்லுவாங்க, ஆல் ஸ்பைசஸ்ன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து கிராம்பு, நல்ல மிளகு, அப்புறமா வந்து ஏலக்காய், பெப்பரு, இன்னும் என்னமோ ஒரு இது சொல்லியிருந்தாங்க. இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையும் சேர்த்தா என்ன ஃப்ளேவர் வருமோ இதில் அந்த ஒரு லீஃபை போட்டாலே மொத்த ஃப்ளேவரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இது வந்து ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து வேண்டி கேட்டனால தான் நான் இந்த பிளான்ட் வந்து அவைலபிளாக கொண்டு வந்தேன். வேற யாருக்காச்சும் வேணும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவ்வளோ பிளான்ட்ஸோட ப்ரைஸ் டீட்டெயில்ஸும் கொடுத்துட்றேன். ஸோ வந்து நானும் ஏதோ நினச்சேன், ஆனால் வந்து ரொம்ப மனமாக இருந்துச்சு. அடுத்ததாக வந்து கேட் ஐ ஃப்ரூட்டு இங்கே பாருங்க. இது வந்து ரெண்டு பிளான்ட் தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க கேளுங்க, பூச்சப்பழம்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து ஸ்டார் ஃப்ரூட் பிளான்ட் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் வாங்கியிருக்கேன். ஸ்டார் ஃப்ரூட் பிளான்ட்டும் யாருக்காச்சும் வேணும்னா சொல்லுங்க. இந்த மாதிரி நமக்கு பூ பிஞ்சு இந்த மாதிரி டைப்லேயே தான் பிளான்ட் கிடைக்கும். இது இது வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும் பிளான்ட்டு. பாருங்க எவ்வளோ நமக்கு பிஞ்சு கூட வைக்க ஸ்டார்ட் ஆகியாச்சு. கொரியர் எல்லாம் போடுறது கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் போடணும். ஏன்னா வந்து பிளான்ட் கொஞ்சம் பெரிய பிளான்ட்டாக இருக்குது. அடுத்ததாக வந்து நம்மக்கிட்ட வந்து கட்டர் ரோஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த இந்த கலர் தான். அது வந்து இப்போ புதுசாக வச்சிருக்க பிளான்ட், பெரிய பிளான்ட் இங்கே கொஞ்சம் இருக்குது. அடுத்ததாக வந்து ஒருத்தங்க கேட்ட ஒரே ஒரு ரோஸ் மட்டும் ரெடியாக இருக்குது. அவ்வளோதான். இவ்வளோ பிளான்ட்ஸ் வந்து நமக்கு இப்போ வந்து சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ யாருக்காச்சும் இதில் என்ன பிளான்ட்ஸ் வேணும்னாலும் நாங்கள் கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்றோம், அதில் ப்ரைஸுமே கொடுத்துட்றோம். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்த்துருங்க. அதுக்கப்புறமா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
கொரியர்.
கொரியர் சார்ஜ் வந்து நீங்கள் வந்து எத்தனை பிளான்ட்ஸ் வாங்குறீங்கள பொறுத்து பொறுத்து வெயிட்டை பொறுத்து வரும். ப்ளஸ் வந்து நிறைய பேர் வந்து மண்ணோட கேட்குறாங்க. மண்ணோட கேட்டிங்கன்னா மண்ணோட சென்ட் பண்ணும்போது கொரியர் சார்ஜ் வந்து ஜாஸ்தி ஆகும். நாங்கள் வந்து இப்போ செடியை தனியாக எடுத்து கோகோ பீட்டில் பேக் பண்ணி அனுப்பணுன்னா உங்களுக்கு கொரியர் சார்ஜ் லெஸ் ஆகும். பட் வந்து நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அந்த மாதிரி வாங்கி எங்களுக்கு பிளான்ஸ் வந்து அந்த அளவுக்கு அவ நல்லா வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
வேற வேற.
அப்புறம் வந்து மதுரையிலேருந்து ஒருத்தங்க வந்து எங்களுக்கு மண்ணோட தான் வேணும்னு கேட்டாங்க. கேட்டனால நாங்கள் மண்ணோடய கொரியர் பண்ணி விட்டோம். பத்திரமா அவங்களுக்கு சேஃபாக போய் சேர்ந்துச்சு. ஸோ வந்து அதே யோசிச்சு உங்களுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படிங்கிறதே நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் போட்டுருங்க. நாங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கொரியர் பண்ணிடுவோம். சரியா? ஸோ எதாக இருந்தாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பை, ஹாப்பி கார்டனிங்.